கண்ணாடி நல்லா இருக்குமா? எடுத்து போடு. ஆஹா, வாவ், எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இருந்தா கைத்தட்டலாம்ல. சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாப்பா. இந்த இதுக்கு பேர் என்ன? இது என்ன தலைப்பா கட்டிட்டு வந்திருக்கேன்? அப்படியே விட்டுரு.
இது தலை சுத்தி.
ஓ, இதுக்கு பேர் தலை சுத்தியா? இதுக்கு பேர் தலை சுத்தியா? அப்படி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா தலை கிரு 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 கிருன்னு சுத்தும், அப்படிதானே? சரி, உங்க பேர் என்ன சொன்னீங்க பாப்பா?
இஷா.
என்னம்மா?
இஷா. இஷா.
இசா. இசா, ரெண்டு இசாவா?
இல்ல, வெறும் நார்மல் இஷா.
ஆ, நார்மல் இசாவா? பாப்பா பேரு நார்மல் இசாயா?
நார்மல் இஷா இல்ல, வெறும் இஷா.
ஓ, பேரை மாத்தியாச்சு. இப்போ இது வெறும் இசாயா, அப்படிதானே? ஆ, வெறும் இசா. நீங்க எங்க இருந்து வரீங்க?
பெங்களூர்.
பெங்களூர்ல இருந்தா? நீ போட்டிரு, நீயும் பெங்களூர் தான் வந்தியா?
நானும் பெங்களூர்ல வந்தேன். நானு கிரணு கிக்கிமா பெங்களூர்ல.
நானே கிக்கிமாக்கிறேன்னு பெங்களூர்ல இருந்து. எங்க அம்மம்மா அப்பம்மா அவங்கெல்லாம் எங்க இருந்து வந்தாங்க?
அவங்களோட பெங்களூர்ல. பெங்களூரு.
பெங்களூரா? ஒழுங்கா சொல்லு.
பெங்களூர்ல ஊரு.
பெங்களூர் ஊரு யாது? ஆனா எனக்கு என்னமோ நீங்க பெங்களூர்ல இருந்து வந்த மாதிரி தெரியல. ஜப்பான் பஸ் ஸ்டாண்ட்ல உங்க குடும்பத்தோட பார்த்த ஞாபகம் எனக்கு தெரியுது. கிக்கிமா பிக்கிமா. ஏ கிக்கி, அதை கிக்கிட்ட மைக்கு கொடுங்க. உன் பேர் என்னம்மா?
கிருத்திவியான்.
அதைத்தான் கிக்கி கிக்கி கிக்கின்னு நடக்கல.
எஸ்.
சரி, இந்த நம்ம பாப்பாவுக்கு என்ன நீங்க பெட் நேம் வச்சிருக்கீங்க? உனக்கு கிக்கிமான்னு வச்சிருக்கல, நீ என்ன பேர் வச்சிருக்க? கிக்கி வாயாடியா?
வாயாடி. வாயாடி இல்ல, நீங்க தான் வாயாடி.
நான் தான் வாயாடியா? காவியாஸ்ரீ, உங்க அப்பா பேர் என்னம்மா?
டாடி.
சரி, உங்க டேடி பேர் என்ன?
ரஞ்சித் மாமா.
சரிம்மா, உங்க அப்பா பக்கத்துல ஸ்கூலுக்கு போற டோரா புச்சி மாதிரியே ஒரு அம்மா இருக்காது, யாரு?
அடியே மம்மி.
அதான் உங்க அம்மாவா? சரி, உங்க அம்மா சமையல் பண்ணி நல்லாவே இல்லாத ஒன்னே ஒன்று சொல்லுமா.
அதுல சக்கரில் உப்புலாம் போட மாட்டாங்க, சாப்பாட்டுல போட மாட்டாங்க.
எதுல? ஏதாச்சும்
அதான் ஆலெக்ஸ்ல கூட சக்கரை போட மாட்டாங்க.
ஆளுக்குல கூட உப்பு போட்டு தர மாட்டேங்காங்க. என்னையே எங்க மம்மி. சை,
நல்ல வேலை
இவங்க போடுற டீ எப்படி பாப்பா இருக்கு சொல்லுமா.
சக்கரை எல்லாம் போட மாட்டாங்க.
நீங்கள் ஏன் போடக்கூடிய டீயில் சர்க்கரை இல்லை, நீங்கள் போடுற ஹார்லிக்ஸ்ல ஏன் உப்பு இல்லைன்னு கேட்கிறாப்ல.
நீ டீயே குடிக்க மாட்ட.
நீங்களாம் ஒரே டீமா?
ஆமா.
ஒரு முடிவு பண்ணி தான் நீங்க வந்திருக்கீங்களா?
ஆமா.
நான் இந்த வாரேன் வெறும் இஷா கிட்ட நான் இப்ப பேச போறேன். உங்க அப்பா பேர் என்ன பாப்பா?
ரகுபதி.
ரகுபதி. உங்க அப்பா வந்திருக்காங்களா?
வந்துட்டாங்க.
எங்க வந்திருக்காங்க? ஓ, இதான் ரகுபதி, இவருதான் ரகுபதி உங்க அப்பாவா? சரி, உங்க அம்மா பேர் என்ன?
பிரியா.
எங்கம்மா உங்க அம்மா யாரு?
இதான் உங்க அம்மாவா?
ஆமா.
ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங்காக ட்ரெஸ் போட்டு வந்துருக்காங்களே, என்ன காரணமா?
நாங்க ஃபேமிலியே மேட்சிங் தான்.
எங்க ஃபேமிலியே ஒரு மேட்சிங்கில் தான் ஓடிட்டு இருக்கு, அப்படிதானம்மா?
ஆமா.
சூப்பர். சரி பாப்பா, இப்போ நீங்க என்ன படிக்கிறீங்க?
எல்கேஜி.
எல்கேஜியா? சூப்பர். நீங்க படிச்சு முடிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு என்ன வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
டாக்டர்.
டாக்டரா?
ம்.
என்ன டாக்டர் ஆக போறீங்க? அதாவது எம்பிபிஎஸ் டாக்டர் இருக்காங்க, பல்லுக்கு டாக்டர் இருக்காங்க, கண்ணுக்கு டாக்டர் இருக்காங்க, காதுக்கு டாக்டர் இருக்காங்க.
ம். எம்டிபி.
யாரு யார்?
எம்டி.
எம்டி பீஸா? சரிப்பா, இப்போ வந்து நீ பெரிய ஆள் ஆயிட்ட பாப்பா, நீ வந்து டாக்டர் ஆயிட்ட.
ம். ம்.
ஆமாம், யார் பேரில் கிளினிக் வைக்கலாம் பாப்பா?
இஷா.
இஷா தான்.
ம்.
இஷா கிளினிக் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆஸ்பத்திரி ஓப்பன் பண்ணியாச்சு. அங்கே அந்த ஆஸ்பத்திரிக்கு நான் வரேன் பாப்பா.
ஓகே.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை டாக்டர்.
என்ன?
ஒன்றும் இல்லை டாக்டர், குளிக்கும் போது முடி கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது டாக்டர்.
ம்.
ஆமாம், இதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் கொடுங்க டாக்டர்.
அதுக்கு மேல கேப்பை குடிக்கணும்.
என்ன குடிக்கணும்?
கேப்பை.
கேப்பையா?
ராகி பாலுக்கு கேப்பன்னு சொல்லணும்.
உங்க அப்பா எங்கம்மா இருக்காங்க?
Blue colour.
அவரு ராகி மால்ட்டே பக்கமே போக மாட்டார் போல இருக்கம்மா. சரி, உங்க அப்பாட்ட கேளு. அப்பா, நீங்கள் டெய்லி கேப்ப பால் குடிக்கிறீங்களே, அப்புறம் ஏன் இப்படி கேப்பு விழுந்துச்சு அப்படின்னு மட்டும் கேளு.
நீங்க டெய்லி கேப் பால் குடிக்கிறீங்க, கேப் விழுந்துச்சு.
நமக்கு தான் இந்த மாதிரி கேப் வந்துச்சு. அட்லீஸ்ட் வேற யாருக்கும் இந்த மாதிரி விழுவக்கூடாதுன்னு கத்துக் கொடுக்கலான்னு.
யாரு?
சானிடைசர்.
டேய், இந்த பேண்ட்டை பத்தி தெரியாம விளையாண்டுட்டு இருக்க,
நீங்க போட்டிருக்கிறது என்ன பாவாடையா? தூக்கிட்டு தூக்கிட்டு நடக்குதுங்க.
என்ன பண்ண தெரியுதா ஐயா? காஸ்டியூமர் நல்லா கேட்டுக்கிடுங்க. பாவாடை மாதிரி உன்னை தச்சு கொடுத்து விட்டு நான் தூக்கிட்டு தூக்கிட்டு குனிய வேண்டியிருக்கு. உங்க பேர் என்ன பாப்பா?
நேத்ரா.
இன்னைக்கிறா.
அட நேத்ரா நேத்ரா.
நானும் அதைத்தாண்டா சொன்னேன், நேத்ரான்னு.
அட நேத்ரா.
டேய் பாத்துரா, கண்ணில் குத்துறாரா. நேத்ரா, இந்த குரூப்ல இருந்து உங்க அப்பா யாருன்னு நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டுமா?
ம்.
உன்ன மாதிரியே தொப்பி போட்டிருக்காரு, சிஐடி சங்கர் மாதிரி ஒரு தொப்பி போட்டிருக்காருல, அவர் தானே உங்க அப்பா?
ம்.
எப்படி கண்டுபிடிச்சேன் பாரு. உங்க அப்பா பேர் என்ன பாப்பா?
தர்மா.
என்ன வேலை பார்க்குறாங்கம்மா? அப்பா நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
என்ன வேலை பார்க்குற?
ஆ,
நானும் யூடியூப் சேனல் தான் வச்சிருக்கேன்.
வீடு தவறாம அவளே யூடியூப் வேலை ஆரம்பிச்சா யாரு பார்க்கறது? உங்க அப்பா இப்ப எதுக்கு கேப்பு போட்டிருக்காரு அப்படின்றது எனக்கு தெரியும். கேளு.
அது எனக்கே தெரியும்.
உனக்கே தெரியுமா எதுக்காகம்மா தொப்பி போட்டிருக்காங்க உங்க அப்பா?
அது மொட்டை அடிச்சிட்டார்.
ஏ, இங்கெல்லாம் முடி இருக்கம்மா. அப்பா, உங்கள் அழகான அந்த மண்டையை நான் பார்க்க வேண்டும் போல் தோன்றுகிறது. சற்று அந்த தொப்பியை கழட்ட முடியுமான்னு கேளு. ம், அதாவது இப்போ நேத்ரா அப்பா போட்டிருக்கிறது மொட்டையா இல்லை முடி இல்லையா? இப்போ உங்க அப்பாவுக்கும் சரி, நம்ம நேத்ரா அப்பாவுக்கும் சரி, முடி வளர்வதற்கு ஒரு சின்ன ஒரு டாக்டரா ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று கொடுங்க பாப்பா.
கேப்ப.
கேப்ப தானா?
அதுக்கு
உங்க அப்பா பேர் என்ன தம்பி?
ஸ்டாலின்.
பேருக்கே கை தட்டலாமா? ஒரு வாட்டி கை தட்டுங்க. ம். உங்க அம்மா பேரு?
நித்யா.
நித்யாவா? உங்க அப்பா ஸ்டாலின் என்ன வேலை பார்க்குறாங்க?
எங்கள் அப்பாவா ஜே ஸ்கூல் டெக் வச்சு ஏசி ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் பண்ணுறாரு.
ஆ, அந்த கடையில் வேலை செய்கிறாரா?
கடை வேலை, கடை ஓனரே அவர் தான். அவங்க எங்கள் அண்ணா.
யார் உங்க அண்ணா?
பிளாக் கலரா இருக்காங்க.
Black colour.
கருப்பா இருக்காங்க.
ஏய், உன்னை கேட்டாங்களா யாராவது? உன் பேர் என்ன?
மார்ட்டின்.
மார்ட்டின். என்ன பண்ற?
நானா? நான் என்ன பண்ணுவேன்?
உனக்கு வந்த விதிக்கு நான் என்ன பண்ணுவேன்? நான் பாட்ட செவனேன்னு ப்ரோக்ராம் பார்க்கலான்னு வந்திருக்கேன், நான் என்ன பண்ண முடியும்?
அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறது எங்கள் அக்கா, அந்த சைடு லாஸ்ட்ல.
அக்கா வணக்கங்கக்கா.
வணக்கம் வணக்கம்.
என்னம்மா உங்க அக்கா இதுக்காக கண்ணாடி போட்டிருக்காப்ல?
கண்ணு தெரியாது.
மெர்லின் நீ சொல்லுமா. இவன் பாரு உன்னை பத்தி தெரியாம வேற ஏதோ எல்லார்ட்டையுமே இந்த பிள்ளை கண்ணு தெரியாது கண்ணு தெரியாது சொல்லிட்டு இருக்கான்.
என் கண்ணு தான் தெரியும், லைட்டாக தான் மங்கலாக தெரியும்.
ஆனால் மங்களா தெரியும்ல, அப்புறம் என்ன?
அப்புறம் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
ஆமா, கொஞ்சம் கண்ணாடி போடுமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸ்டைலாக போடு, ஆடி போடு, நல்லா இருக்கு. கைத்தடி இருக்கு, கைத்தடி இருக்கு. உங்க பேர் என்ன சொல்லுங்க பாப்பா.
ரசிதா.
சரி, லட்சிதா தானே உன் பேரு. உன்னுடைய லட்சியம் என்னம்மா?
நான் ஈரானி ஆக போறேன், பெரிய ஈரானியா.
ஹீரோயின்னா என்னது?
ஈரானினா அங்க பெரிய ஆளு, நடிக்கிறவங்க.
ஹீரோயினா பெரிய, ஓ சினிமாவில் நடிக்க போறியா?
ஆமா,
சரி, இப்போ நீ சினிமாவில் நடிக்க போயிட்டீங்கன்னா அப்புறம் ஸ்கூலுக்கு போகிறது யாரு?
படிப்பேன், ஆனா ஷூட்டிங் போவேன்.
ஷூட்டிங் போயிட்டு எப்படி படிக்க முடியும்?
ஹலோ, ஷூட்டிங் உங்களுக்கு.
ஆ, உன் கூட யார் யாரெல்லாம் வந்திருக்கா?
எங்க அண்ணா, எங்க அம்மா.
யார் உங்க அண்ணன்?
அத பேக் கலர்.
ஏய், சின்ன வயசு விஜய் மாதிரி இருக்கானப்பா. ஏய், உன் பேர் என்னடா?
விஸ்வா.
விஸ்வா. என்ன படிக்க?
Second standard.
என்னடா ஷூட்டிங் போறேன் படிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காப்ல, என்ன கதை இது?
ஸ்கூல் போல இன்னும்.
இன்னும் ஸ்கூலுக்கே போகலையா? லட்சிதா, இப்போ உங்க வீட்டில் இருந்து உங்க அம்மா வந்து உன் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, அது என்னன்னு கேட்போமா?
ஒரு ஃபங்ஷன்ல என் தங்கச்சி என் சாரிய மாத்தி கட்டிட்டாங்க.
ஆ,
அந்த சாரிய எங்க அம்மா அது, அத நீ கழட்டி குடுன்னு சொல்லிட்டு அவ்ளோ பிரச்சனை பண்ணி கழட்டி வாங்கிட்டா அந்த சாரிய.
எங்க அந்த ஃபங்க்ஷன்லேயே கழட்டி வாங்கிட்டாப்லையா?
ஆமா. அவ அவ எடுத்துட்டு அந்த சாரிய கட்டிக்கிட்டு அந்த என் சாரிய குடுத்துட்டா என் கையில.
ஏன் சாரியை நேராக கட்ட வேண்டியதானே, ஏன் மாற்றி கட்டினாங்க?
அவங்க எடுத்துட்டு வந்த சாரி கொஞ்சம் டல்லா இருந்துச்சு. அதனால என்கிட்ட வாங்கி சொன்னா, எங்க அம்மா சாரி ஏன் கட்டுனீங்கன்னு சொல்லிட்டு அவ வாங்கிட்டா.
என்னம்மா ஏன் அப்படி பண்ண? அது யார்? உங்கள் அம்மாவுடைய தங்கச்சி தானே, உனக்கு சித்தி தானே?
சித்தி தான்.
சித்தி தானே, கட்டிட்டு போட்டுமேனு விட வேண்டியதானே?
அம்மா சாரி இருக்குல்ல.
அம்மாவுக்கு சரி சரியே கிடையாதா?
இல்ல, மூணே மூணு சாரி தான் அம்மா கிட்ட இருக்கு.
மூணே மூணு சாரி தான் இருக்கா? ம்.
அவ மேல குற்றம் சுமத்துறேன்னு உங்க வீட்டில் ரகசியம் பூரா வெளியே தெரிஞ்சு போச்சு. சரி, ரைட், ஓகே. ஆ சொல்லுங்க,
நிறைய திங்ஸ் வீட்டில் காணாம போயிட்டே இருந்துச்சு சார்.
என்னென்ன காணாம போச்சு?
வாட்சி, தைலம், இந்த மாதிரி நிறைய விக்ஸ் தைலம், அந்த மாதிரி நிறைய பொருள் எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் tv பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு இருக்கா இவ.
ஆ
நாங்க என் பையனை தான் ரொம்ப பனிஷ் பண்ணுவோம். ஏன்னா அவன் எங்கன்னா எடுத்துட்டு போய் போட்டுட்டானோ அப்படின்னுட்டு.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு தாட்டி அவர் வேலைக்கு கிளம்பும்போது பைக் சாவி எடுத்துட்டு ஒளிச்சு வச்சுட்டு இருக்கா அந்த மாதிரி. அதை காணோம் தேடும் போது தான் காணாத போன அத்தனை பொருளுமே கிடைக்குது எங்களுக்கு. கேட்டா அவங்க அண்ணனை பனிஷ் பண்ணணுன்ட்டு அவ அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்றான்.
ஏன் இப்படி ஒளிச்சு வைக்க? அவ நீ வந்து ஒளிச்சு வச்சுட்டு போயிட்டா அந்த அப்பாவி பையன் ஐயோ அமுல் பேபி அவனை போட்டு கொத்து கொத்துன்னு கொத்திருக்காங்க அன்னைக்கு. அவனை கொடுங்க. விஸ்வா, நீ சொல்றா, ஏன் இந்த உன் தங்கச்சி அந்த மாதிரி பண்றாப்ல?
அப்பதானே நான் அடி வாங்க அப்பா சந்தோஷமா இருக்கும்ல.
சரிம்மா, இப்போ உன் தங்கச்சி அடி வாங்கியாச்சுன்னா உனக்கு சந்தோஷமா இருக்குமா?
இல்ல.
என் தங்க தான் என் உயிர்.
கேட்டுக்கம்மா, கேட்டுக்க. சரி, இப்போ உனக்கு உங்க அண்ணனை பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்கிற அண்ணனை எதுக்கு அடி வாங்க வைக்கிறேன்? எதுக்கு அடி வாங்க வைக்கிறேன்? எதுக்கு அடி வாங்க வைக்கிறேன்? ஏய் தம்பி, இதுக்கு என்னடா பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம்?
பாட்டு பாடலாம்.
ஆ, மாட்டு பாலா?
பாட்டு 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 பாடலாம்.
வா, இதான் பனிஷ்மெண்டா? டே, அவ பாட்டு பாடினா நமக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் ஆகுது.
இப்போ ஒரு வாட்டி பாட்டு கேட்கல.
பாட்டு பாட சொல்லவா?
ம்
சரி, பாட்டு நல்லா பாடுவியா?
ம்.
உங்க அண்ணனை வாழ்த்தி ஒரு பாட்டு ஒன்று பாடுறியா?
அடுங்கடா என்னை சுத்தி வயினாரே வேட்டி கட்டி.
ஐயனாரு வேட்டியை கட்டியா? அப்படி ஒரு பாட்டு இருக்கா? இது என்ன பண்றதுல?
விஜய் பாட்டு.
என்னம்மா?
விஜய் பாட்டு.
அந்த பாட்டை நீ பாடு.
அடுங்கடா என்னை சுத்தி நான் ஐயனாரு வேட்டு கட்டி ஆள போறேன் என்னை பத்தி கேளுங்கடா வாய பொத்தி.
சரி, நான் ஒரு பாட்டு உனக்கு சொல்லித்தரேன். அந்த பாட்டை வந்து பாசத்தோட உன் தங்கச்சியை பார்த்து பாடுறியா? மலர்களை போல் தங்கை.
இதெல்லாம் ஒரு பாட்டா? இது ஒரு பாட்டே இல்ல.
டேய், நீ பாடுறா தம்பி. மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
மலர்தன் போல் உறங்கி.
மலர்களை போல உருளுகிறாளா? நீ பாசமா பாட்டு போடுவேன்னு பார்த்தா பழையபடி அடி வாங்குறக்கே பாட்டு பாடுறியாடா நீ. இப்போ தம்பி, உனக்கு வந்து அடி வாங்கி தந்ததற்காக உன்னை வந்து கொஞ்சிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று பாட போறாப்ல. நீ இறங்கி கீழே வர தம்பி, வா. உங்க அண்ணனை கொஞ்சம் மட்டும் செய்யணும்னு, எங்க அண்ணே எங்க அண்ணே அப்படின்னு கொஞ்சணும்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் அன்ப அள்ளி தெளிக்கிறது மண்ண, தங்க பாசத்தில் அவனை தான் அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது. எங்க அண்ணா எங்க அண்ணா அன்ப அள்ளி தெளிக்கிறது மண்ண, தங்க பாசத்தில் அவனை தான் அடிச்சுக்க ஊருல ஆளே கிடையாது.
தம்பி விஸ்வா, எல்லாருக்குமே வந்து அண்ணன் தங்கச்சிலாம் கிடைக்காது. இப்போ எனக்கெல்லாம் தங்கச்சியே கிடையாது. உனக்கெல்லாம் ஒரு அழகான ஒரு தங்கச்சி கிடைச்சிருக்கு, உனக்கு ஒரு அழகான ஒரு அண்ணன் கிடைச்சிருக்கான். சரியா? உன் தங்கச்சியை வந்து உனக்கு எவ்வளோ பிடிக்கும்?
அக்கா, இப்போ நான் ஒன்று பண்ணுறேன். உங்கள் பொண்ணுக்கு வந்து இவனை மாட்டி மாட்டி விட்டு அடி வாங்கிட்டே இருக்கான்ல, அதனால வந்து அவனை வந்து இவளுக்கு பிடிக்கல போல் இருக்கு. ஆமாம், ஆனால் பாட்டு பாடும்போது மட்டும் பாசத்தில் ஆ
நான் எங்க பண்றேன்? அவளுக்கு எங்க கண்ணு கலங்கிச்சு?
ஏய், உனக்கே தெரியாமல் கண்ணீரை அப்படி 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 சுண்டி விட்டடா. இங்கே பாருங்களா, மாப்பு போட்டு துடைக்கிற மாதிரி அவ்வளோ கண்ணீராக கிடக்கு பாரு. உனக்கு தெரியாமல் போச்சு. ஏய் தம்பி, நீங்கள் வேற தம்பி வாங்கிடுங்க, நான் இவரை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறேன்.
ஹலோ ஹலோ.
நீ வந்து உங்கள் அம்மா கிட்ட வேற அண்ணன் வாங்கிக்க போ. நீ வாடா வாடா, நம்ம எங்கள் வீட்டுக்கு போடா வாடா. நீ பின்னாடியே வந்தியா?